என் பேர் உஷா. நான் நாகை மாவட்டத்திலேருந்து நாகை மாவட்டம் வேளாங்கண்ணிலேருந்து வர்றேன். வேளாங்கண்ணியில் வடக்கு தெரு, ஆரியநாட்டு வடக்கு தெருலேருந்து வரேன். எனக்கு வந்து சந்தியாப்பர் வந்து எனக்கு வந்து காட்சி கொடுத்தாங்க, கனவுல வந்தாங்க. அதுக்கப்புறமா நான் அவங்கக்கிட்ட ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு ஒரு கை விளங்காமலே இருந்துச்சு. அந்த கை வந்து விளங்காமலே காலும் கையும் இழுத்துடுன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு வந்து சந்தியாப்பரை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அவங்க வந்து நான் பார்த்தது கிடையாது, ஆனால் பார்த்தது இல்லை, ஆனால் வந்து அவங்கள பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிங்கும்போது நான் வந்து அவங்க கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நான் செல்லில் போட்டு கேட்கும்போது இந்த மறவாப்பட்டி, திண்டுக்கல் மறவாப்பட்டி தான் எனக்கு வந்துச்சு. அப்போ வந்து அவங்களோட புதுமையெல்லாம் பார்த்ததுக்கு பிற்பாடு நாமளும் வேணும்னா நமக்கு நல்லாகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நான் வேண்டினேன். எனக்கு வந்து இந்த கை வந்து கொஞ்சம் சரியானுச்சு. அதுக்கப்புறமா சுத்தமாக என்னால் துணி கூட துவைக்க முடியாது, அந்த அளவுக்கு இருந்த கை சரியானுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் வந்து சந்தியாப்பரை வேண்டினோம். இந்த கோயிலுக்கு வரணும்னு ஆர்வப்பட்டு ஒரு மாதமாக கிளம்புனோம். ஆனால் எங்களுக்கு தடைப்பட்டு தடைப்பட்டு போணுச்சு. ஆனால் நேற்று வந்துட்டோம். வந்ததுக்கு பிற்பாடு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாரி என் குழந்தைக்கு வந்து இங்கே கட்டி இருக்குது, அதுக்காகவும் நான் வேண்டியிருக்கிறேன். கண்டிப்பாக அதை வந்து சரியாக்கிடுவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
யார் குதிரை யார் பார்த்தது?
குதிரையை நான் தான் ஃபாதர் பார்த்தேன்.
ம்.
கனவுல வந்தாங்க ஃபாதர்.
ம். எப்போ?
நாங்கள் வீட்டில் இருக்கும்போதே வந்தாங்க ஃபாதர்.
எத்தனை முறை வந்தாங்க?
ஒரு முறை வந்தாங்க ஃபாதர்.
சரி.
அதுக்கப்புறமா தான் ஃபாதர் எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொன்னேன், இதுமாரி சாமி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்க வந்து எங்கள் குலதெய்வம்னு வேற எங்கள் பாட்டி சொல்லியிருக்கிறாங்க, ஆனால் நான் அவங்கள பார்த்தது கிடையாது, அவங்க எந்த கோயில் இருக்குமா அப்படிங்கிறது கூட எனக்கு தெரியாது.
ம். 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 ம்.
அப்படிங்கும்போது எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன்.
ம்.
சொல்லிவிட்டு இதுமாரி நான் செல்லில் பார்த்தேங்க, இதுமாரி அவங்களோட புதுமையெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். எனக்கும் அவங்கள பற்றி பேசுனதுமே எங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நல்லா இருந்துச்சு.
ம்.
எனக்குள்ளேயே ஒரு மகிழ்ச்சி. அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த இடத்துக்கு வரணும்னு நினச்சேன், வந்துட்டேன் சாமி. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி.
குதிரை கனவுல வந்தாங்க அவங்க.
ம்.
சந்தியாப்பர் வந்து எனக்கு கனவுல வந்ததுனால தான் அடிக்கடி வந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கையோட வேண்டினேன். எனக்கு கொஞ்சம் கை பரவாயில்ல, சரியாயிடுச்சு, அசைக்க முடியுது சார்.
சரி அம்மா. கையை அசைக்க முடியுதா அப்போது? ஆ சரிம்மா. நீங்கள் இப்போ வேறு ஒருத்தர்கிட்ட பேசுனீங்க, கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லி வந்து கேட்டாங்கள்ல, அவங்களுக்கு என்ன அனுபவம் கிடச்சிது?
ஆமாம், அவங்க வந்து கேட்டிருக்காங்க, நான் வந்து கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட எல்லாம் சொன்னேன்.
ம்.
இதுமாரி எனக்கு வந்து மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருக்குது, எங்கள் குலதெய்வம்னு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, ஆனால் அவங்கள நேரில் பார்த்ததில்ல.
ம்.
நான் பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்லுவாங்க, பக்கத்தில் பொறையார் இருக்குது, அங்கே போக வேண்டியது தானே அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இல்லை, எனக்கு வந்து மறவாப்பட்டி, திண்டுக்கல் மரவாப்பட்டியில் உள்ள சந்தியாப்பரை தான் நான் பார்க்கணுன்னு எனக்கு தோணுது.
ம்.
அங்கே அவர்கிட்ட நான் செல்லில் போடும்போது அவங்க மட்டும்தான் வந்தாங்க, பொறையாரில் உள்ளவங்க வரவே இல்லை.
ம்.
அதனால எனக்கு வந்து அங்கே உள்ளவங்க தான் நம்பிக்கையாக இருக்கிறதுனால நான் இங்கே வந்திருக்கேன் சாமி.
ம்.
இதோட சொல்லுவாங்க வேளாங்கண்ணி.
சொல்லுங்க. ஆமாம்.
என் பேர் சகாயராஜ். நான் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணிலேருந்து வந்திருக்கேன். நான் என் ஒய்ஃபு சொல்லிகிட்டு இருந்தாங்க, இது மாதிரி சந்தியாகப்பர் கோயிலுக்கு போகணும், மரவப்பட்டின்னு ஒரு இடம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லும்போது நான் அந்த அளவுக்கு கேர் பண்ணிக்கல. அப்படி சரின்னு சொல்லிட்டு சரி பார்ப்போம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி போகும்போது என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். அங்கே போகும்போது நான் இது மாதிரி என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்கிறதுக்காக நான் இது பண்ணேன்.
அதை பற்றி சொல்லும் போது
இது மாதிரி சந்தியாகப்பர் பற்றி பேசலான்னு ஆரம்பிக்கும் போதே அந்த பையனுக்கு வந்து அவன் வந்து கேரளா, அவன் வந்து ரொம்ப சாவர லெவலில் இருந்தான். திடீர்னு அவன் நல்லா இருக்கும்போது என்னடா அப்படி நல்லா இருக்கிற அப்படின்னு கேட்டேன். அப்போ கேட்கும்போது சொன்னான், எனக்கு திடீர்னு நைட்டில் ஒரு வெள்ளை குதிரை வந்து கனவுல வந்துக்கிட்டே இருக்குண்ணே அப்படின்னு சொன்னான். அப்போ சொல்லும் போது நான் சொன்னேன், நான் அதை பற்றி தான்டா உன்கிட்ட பேச வந்தேன். சந்தியாகப்பர்னு மரவாப்பட்டிக்கிட்ட இருக்குது திண்டுக்கல் மாவட்டத்தில், அங்கே போகலான்னு இருக்கேன்டா அப்படின்னேன். அண்ணா அதுதானே எங்களுக்கும் குலதெய்வம், அதானே எனக்கு கனவுல வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னான். சொல்லும்போது அப்போ நான் சொன்னேன், நான் கண்டிப்பாக அந்த அடுத்த வாரத்தில் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். அடுத்த வாரம்னா அந்த வியாழக்கிழமை எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு. வேலைன்னா என் ஒய்ஃபுக்கு கையும் காலும் சுத்தமாக முடியவே இல்லை. துணி துவைக்கிறதா இருந்தாலும் நான் தான் துவைச்சிக்கிட்டு இருந்தேன், சமையல் பண்ணுறது நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த சூழ்நிலை இருந்துருந்துச்சு. ஆனால் என் ஒய்ஃபு சமையல் ஆர்டர் நாங்கள் வந்து வேளாங்கண்ணியில் கெஸ்ட்டு வரவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுப்போம், நிறைய செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
700 தர்மம்.
திடீர்னு இந்த ஒரு 6 மாதமாக எங்கள் அவளுக்கு ரொம்ப முடியாமல் போயிட்டு, அது சரின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ யோசித்தேன் நான், எப்படி இவ்வளோ தூரம் நம்ம போகணும், நம்ம கையில் பணமும் இல்லையே, செலவுக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். யோசிச்சுட்டு இருக்கும்போதே நான் திடீர்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திங்கக்கிழமை எனக்கு ஃபோன் ஒன்று வருது திருச்சியிலேருந்து. அண்ணா இது மாதிரி நான் எனக்கு சமையல் ஆர்டர் செய்யணும்னா 200 பேருக்கு வெஜிடபிள் பிரியாணி செய்யணும் அப்படின்னு. நான் அப்போ யோசிச்சு பார்த்தேன், இவளால் 2 பேருக்கே செய்ய முடியலையே, 200 பேருக்கு எப்படி செய்ய முடியும் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ அடுத்த நாள் என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன், இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு. நான் சந்தியாப்பர் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேங்க, நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் எல்லா கொட்டேஷன் போட்டு சமையல் ஆர்டருக்கு ஜாமானும் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். செய்யும் போதே ஏகப்பட்ட தடங்கல்கள், எப்படி செய்யறதுனே தெரியல. எங்கள் மாமாவுக்குன்றாங்க 200 பேருக்கு 25 கிலோ ரைஸு, 50 கிலோ வட்டா, அதில் செய்யணுன்றது ரொம்ப கஷ்டம். அவளுக்கே 2 கிலோ 2 பேருக்கு செய்கிறதே கஷ்டமாக இருந்துச்சு. இவ்வளோ பேருக்கு எப்படி கிண்டுனானே தெரியல. கிண்டிகிட்டு இருக்கும்போது முடியல அவளால். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் மாமாவும் செய்கிறாங்க, அவராலையும் கிண்ட முடியல. அப்புறம் திடீர்னு என்ன இப்போ சந்தியாப்பரே இப்படி இருக்கே சூழ்நிலை அப்படின்னு வேண்டிக்கிட்டே இருக்கிறோம். அந்த சமையல் ஆர்டர் கொடுத்தவங்களே வந்துட்டாங்க. வந்து நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிண்டி இது பண்ணுறாங்க. எல்லாமே அரிசியாகவே இருக்குது, சாப்பாடு வேகவே இல்லை. அந்த நேரத்தில் என்னண்ணா இப்படி செஞ்சிட்டிங்களே அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் இது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இது நல்லபடியாக தான் வரும் அப்படின்னு சொன்னேன். அந்த நேரத்தில் நான் சந்தியாப்பரை முழுமையாக நம்பினேன். நம்பிட்டு அந்த சாப்பாடை எடுத்து கொடுக்க எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது. சாப்பாடை கொடுக்க ஆரம்பிக்கும் போதே அந்த அரிசியாக இருந்ததெல்லாம் வேக ஆரம்பிச்சிட்டு கொடுத்து 200 பேர் 220 பேருக்கு கொடுத்தது போக எங்கள் தெருவில் இருந்த இந்துக்கள் எல்லாமே இந்துஸ் தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரு ஒருத்தரும் பாத்திரத்தை எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணா என்னண்ணா உங்கள் வீட்டில் பிரியாணி இவ்வளோ வாசனையாக இருக்குது அப்படின்ட்டு எல்லாருக்கும். நான் அங்கேயும் ஒரு 10 பேர் 20 பேர்கிட்ட வாங்கினாங்க. வாங்கிட்டு சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுக்கு மேலே தான் ரொம்ப முழுமையாக நம்பினேன், இதை சந்தியாப்பர் இந்த அளவுக்கு நமக்கு செஞ்சுட்டாருன்னு. எனக்கு ரொம்ப அழுகுற கண்டிஷன் ஆகிட்டு. அவர் சமையல் ஆர்டர் கொடுத்தவரே இப்படி எங்கள் வீட்டிலலாம் திட்ட ஆரம்பிச்சிடுவாங்கண்ணா, இப்படி செஞ்சிட்டிங்களேண்ணே அப்படின்னாரு. அண்ணா நீங்கள் ஒன்றும் நினைக்காதீங்க, கண்டிப்பாக இது நல்லபடியாக தான் ஆகும் அப்படின்னா. அதே மாதிரி எல்லாருக்கும் அவர் கொடுத்தாரு. கொடுக்கும்போது கேட்டுக்கிட்டே கொடுத்தாரு. அண்ணா இது கொடுத்தா வயிற்றுக்கெல்லாம் ஒத்துக்குமா, இப்படி இருக்கே அப்படின்னு. நீங்கள் கொடுங்க கண்டிப்பாக நல்லாயிடும் அப்படின்னா. அவர் கொடுக்க ஆரம்பிக்கும் போதே அரிசியாக இருந்தது எல்லாமே வெந்து நல்லா சாப்பாடு ஆகிட்டு.
ம்.
பாக்ஸில் எடுத்து வைக்கும் போதே அது வந்து வெந்த மாதிரி நல்லா ஆச்சு ஃபாதர். இப்போ நம்ம அரிசியாக இருந்த சாதம் அரிசியாகவே இல்லை, நல்லா வெந்து நல்லா ஒரு சாப்பாடு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
ம்.
அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி, இந்த சர்ச்சில் இந்த திருத்தலத்தில் என்னென்ன பார்த்தீங்க? யாரோட எலும்புகள்லாம் பார்த்தீங்க?
இங்கே வந்து பேர்
எல்லாரோட 20
ம்.
20 புனிதர்களோட எலும்புகள் இங்கே இருந்துச்சு, அதை
பேர் எலும்பு பார்த்தோம்.
ம்.
பார்த்தோம்.
ம்.
பேர் வந்து
சந்தியாகப்பரோடது.
சந்தியாப்பர் பார்த்தோம், யோவான் பார்த்தோம், மத்தேயு பார்த்தோம்,
ம். ம். ம்.
யாக்கோபு,
ம்.
செபஸ்தியார்,
ம்.
பேதுரு.
பேதுரு,
ம்.
இன்னும் நிறைய பேர். ஆனால் சரியாக ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
ஆமாம், ஆமாம். தென் தமிழகத்தில் இங்கே தான் இருக்குது அவருடைய திருப்பணிகள்.
ஆனால் நேற்று ஆமாம், இது வரைக்கும் நான் எந்த சர்ச்லேயும் பார்த்ததில்ல.
ம்.
இங்கே வந்தவுடனே கேட்டிஸ்ட் சொன்னாங்க, பக்கத்தில் இந்த மாதிரி செயின்ட்டோட எலும்பெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு.
ம். ம்.
சரி, நான் அந்த கெபி உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு எல்லாரோட எலும்பும் அங்கே இருக்குது.
ம். ஏசப்பா கூட இருந்த 12 பேர்த்தோட எலும்புகளும் இங்கே இருக்குது. நைட்டு உங்களுக்கு ஏதாவது அனுபவம் கிடைச்சதா?
நைட்டு ஃபாதர் நான் தூங்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் அங்கே படுத்துட்டு அப்புறம் நாங்கள் உள்ளே போய் படுத்திருந்தோம்.
ம்.
2 மணிக்கு எனக்கு சவுண்டு கேட்டுச்சு.
ம்.
அதுக்கப்புறமா அந்த 2 மணிலேருந்து நான் ப்ரேயர் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறமா 3 வாட்டி எனக்கு சவுண்டு கேட்டுச்சு ஃபாதர்.
ம்.
ஆனால் என்ன சவுண்டுன்னு எனக்கு சொல்ல தெரில, ஆனால் அந்த சவுண்டு கேட்டுச்சு ஃபாதர்.
சரி. அனுபவம் கொடுத்துருக்காரு உங்களுக்கு, உங்களை குறிச்சும் சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா? ம்.
அப்புறம் இந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு வாசனை வந்தது ஃபாதர். அதுக்கப்புறமா ஃபாதர் எங்கள் கூட பேசிக்கிட்டு அவங்க நடந்த புதுமைகளை எங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களும் அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்பையும் அந்த வாசனை எங்களை தாண்டி வந்தது. அப்போ எனக்கு உடம்பெல்லாம் சிலுத்துடுச்சு.
ம். சந்தியாகப்பருங்க இருக்கும்போது அந்த வாசனை எல்லாருக்குமே கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்சதா ஐயா?
ஆமாம், கிடைச்சி.
உங்களுக்கு வாசனை கிடைச்சதா? சரி. சந்தியாகப்பர் நன்றி சொல்லுங்கள். தொடர்ந்து மக்களை இந்த திருத்தலத்துக்கு
சந்தியாபுரே நன்றி நன்றி.
கூட்டிகிட்டு வாங்க மக்கள்கிட்ட சொல்லி. சரிங்களா?
கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன் ஃபாதர்.
ஆண்டவர் வாழ்த்தப்படுவார். நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறோம். உங்கள் காரியத்தை செய்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்கார்.
சரி, ரொம்ப நன்றி ஃபாதர்.
சரிங்களா? நன்றி.